டிஏபி உரம் 1400லிருந்து 1900 அதிரடி விலை உயர்வு, மோடி அரசுக்கு கண்டனம். கூட்டுறவு கடன் தள்ளுபடிக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது, நகைகளை வழங்க கூட்டுறவுத்துறை மறுக்கிறது. ஜனவரி மாதம் பேரழிவு பெருமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நிவாரணத் தொகை 50% விவசாயிகளுக்கு சென்றடையவில்லை. தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், பிஆர்.பாண்டியன் வலியுறுத்தல். தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பிஆர்.பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவித்தாவது: தமிழ்நாட்டில் ஜனவரி மாதம் பெய்த பேரழிவு பெருமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த கதிர்கள் முற்றிலும் அழிந்து போயின. 100% இழப்பீட்டு தொகை வழங்கப்படும் என தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு அதற்கான தொகையும் விடுவிக்கப்பட்டது. முதற்கட்ட தொகை விடுவிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக 100% தொகையை கணக்கிட்டு முழு தொகையையும் வழங்குவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டது. 50% விவசாயிகளுக்கு அதற்கான தொகை வழங்கப்பட்ட நிலையில் மீதம் 50% விவசாயிகளுக்கு இதுவரையிலும் வழங்கப்படாமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டுகிறது. எனவே உடனடியாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட அளவில் விவசாயிகளுக்கான இழப்பீடு தொகை முழுமையாக சென்றடைய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகள் கூட்டுறவு வேளாண் கடன், நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதற்கான சான்றுகள் தள்ளுபடி செய்யப்பட்டதாக விவசாயிகளிடம் வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கான நகைகளை விவசாயிகளிடம் வழங்க கூட்டுறவுத்துறை மறுத்து வருவதோடு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டுகிறது. தேர்தல் முடிவுற்ற நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் என்கிற எதிர்பார்ப்பு உள்ள சூழலில் தள்ளுபடி செய்யப்பட்ட நகைகளை விடுவிக்காமல் கூட்டுறவுத்துறை மோசடி செய்து விடுமோ என்று விவசாயிகள் அஞ்சுகிறார்கள். எனவே தேர்தல் ஆணையம் விவசாயிகள் நலன் கருதி கூட்டுறவு நகைக்கடன் தள்ளுபடி செய்து சான்றிதழ் வழங்கப்பட்ட விவசாயிகளுக்கு நகைகளை உடன் வழங்கிட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறேன். மோடி அரசு தொடர்ந்து விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கான இடுபொருட்களின் விலையை உற்பத்தி நிறுவனங்களே நிர்ணயம் செய்து கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கி ஆண்டுதோறும் டிஏபி காம்ப்ளெக்ஸ் உள்ளிட்ட உரங்களின் விலையை பல மடங்கு உயர்த்தி வருகிறார்கள். இந்நிலையில் நேற்று வரையிலும் ஒரு மூட்டை டிஏபி 1400 ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்த நிலையில் தற்பொழுது 1900 ரூபாய்க்கு விலையை நிர்ணயம் செய்து மூட்டை ஒன்றுக்கு 500 ரூபாய் அதிரடியாக உயர்த்தி அதற்கான விலைப்பட்டியலை இப்கோ நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். இது குறித்து மோடி அரசு உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். விலை உயர்வை கைவிட்டு விவசாயிகளுக்கு குறைவான விலையில் தட்டுப்பாடின்றி உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்றார்.
மத்திய அரசாங்கம் விவசாய இடுபொருட்களுக்கான விலையை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு மானியத்தை நேரடியாக வழங்குகிறோம் என்று பல்வேறு மோசடி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். பெரு நிறுவனங்கள், உர உற்பத்தி நிறுவனங்கள் தான் உற்பத்தி செய்யும் உரத்திற்கு தானே விலையை நிர்ணயம் செய்து கொள்ளலாம் என்று மோடி அரசு அனுமதி வழங்கியதை தொடர்ந்து இன்று வரையிலும் ஒரு மூட்டை டிஏபி 1400 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிற அந்த டிஏபியினுடைய விலை இன்று முதல் 1900 ரூபாய் என்று கிட்டத்தட்ட 500 ரூபாய் 600 ரூபாயை உயர்த்தி மத்திய அரசாங்கம் விலை நிர்ணயம் செய்திருக்கிறது. அதற்கான விலை பட்டியலை இப்கோ உர நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறது மத்திய அரசாங்கம். விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை போட்டு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதை இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது இந்த விலை உயர்வின் மூலமாக. அதேபோல தமிழ்நாட்டில் ஜனவரி மாதம் பெய்த பெருமழையால் அறுவடைக்கு தயாரிருந்த கதிர்கள் அனைத்தும் அழிந்து போயின. 100% இழப்பீடு வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். இதுவரையிலும் 50% விவசாயிகளுக்கு கூட அந்த நிவாரணம் சென்றடையவில்லை. தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக நிவாரணம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக வழங்குவதற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். அதேபோல விவசாயிகளுக்கான கூட்டுறவு வேளாண் கடன் முதற்கட்டமாக தள்ளுபடி செய்து அதற்கான சான்றுகள் வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் கடன் தள்ளுபடி செய்ததாக சான்றுகள் வழங்கப்பட்டதை தவிர அதற்கான நகைகளை இதுவரையிலும் விவசாயிகளுக்கு வழங்காமல் தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி கூட்டுறவுத்துறை மறுத்து வருகிறது. இதனால் விவசாயிகள் நகை பறிபோய் விடுமோ என்கிற அச்ச நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தற்போது தேர்தலில் ஆட்சி மாற்றலாம் ஏற்படலாம் என்கிற நிலையில் ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிற கூட்டுறவு வங்கிகளுடைய நகைக்கடன் வழங்காமல் அது மோசடி செய்து விவசாயிகள் அச்சப்படுகிறார்கள். எனவே தேர்தல் ஆணையர் உடனடியாக தலையிட்டு தள்ளுபடி செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக அந்த சான்றுகள் வழங்கிய விவசாயிகளுக்கு அதற்கான நகையை விவசாயிகளிடம் திரும்ப வழங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.